நீங்க என்ன வரீங்க?
நாங்க வருவோம்.
பத்தரைக்கு வந்து சாப்பிட்ற. Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் சாட்டர்டே அதுவுமே எடுத்திருந்தேங்க. சாட்டர்டே வந்து ஆடி கிருத்திகை. ஸோ வந்து அதுக்கான ஒரு ஸ்பெஷல் vlog-ஆக தான் இந்த vlog வந்து எடுத்திருக்கேன். இந்த வீடியோவில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் st time பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க vlog continue பண்ணுவோம். ஆடி கிருத்திகை அப்படின்றனால இன்றைக்கி வந்து நான் ஃபாஸ்டிங் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுதாங்க. என்னோடய லைஃப்பில் இதுதான் st time வந்து இந்த மாதிரி வந்து கிருத்திகைக்கெல்லாம் வந்து விரதம்லாம் இருக்கிறது. என்ன திடீர்னு வந்து வேண்டுதல் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, லாஸ்ட்டு ஒரு டூ த்ரீ மந்த்தாக வந்து சும்மா நானும் ஆடி கிருத்திகைக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தேன். பட் வந்து அந்த ஃபாஸ்டிங்காக இருந்து நான் வந்து சாமி கும்பிட்டதில்ல. ஸோ இன்றைக்கி வந்து ஆடி கிருத்திகை அதுமா இன்றைக்கி முதல் தடவையாக அந்த விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து ஆடி கிருத்திகையில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். நார்மலாக எனக்கு முருகனை வந்து ரொம்ப பிடிக்குங்க. ஸோ நான் முருகனுக்காண்டி இந்த மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுனதே கிடையாது. ஏன்னா நான் சின்னதுலேருந்து நினைப்பேன் நம்மளும் இருக்கணும் வைக்கணும் அப்படின்லாம். பட் வந்து அதுக்கான டைமும் இருந்ததில்லை, நேரங்காலங்களும் அதுக்கு செட் ஆகவே இல்லை. சரி, இன்றைக்கி முதல் தடவையாக நம்ம வந்து ஆடி கிருத்திகையிலேயே இருப்போம் அப்படின்னு சொல்லி தான் வந்து இன்றைக்கி ஆடி கிருத்திகை சனிக்கிழமை வந்து இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அந்த அன்றைக்கி வந்து கோகுலாஷ்டமி வேறங்க. ஸோ வந்து எல்லாமே சேர்ந்து வந்துருந்துச்சு. நம்ம இன்றைக்கி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கும் தோணுச்சு. அதனால தான் இன்றைக்கி வந்து ஃபாஸ்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். காலையில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு எந்திரிச்சேன். பட் வந்து நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வர்றதுக்கு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க. எந்திரிச்சு வந்தோடனே சாமி ஃபோட்டோவை வந்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு தான் நம்மளோட ஃபாஸ்டிங் இருக்கணும். எந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு வந்து தண்ணி குடிச்சிட்டு, தண்ணி மட்டும் தான் குடிச்சிட்டு என்னோடய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சாமி ஃபோட்டோவை நல்லா வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன் அந்த இடத்த. திரும்பி நம்ம அந்த இடத்துல வந்து ஒன்ஸ் வந்து ஒரு கோலம் போடணுங்க. அந்த கோலம் வந்து அந்த சர்க்கோண கோலங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த தான் ச ர வ ந ப வ அப்படின்ற லெட்டர்ஸ் வந்து அந்த கோலத்தில் வந்து எழுதிட்டு, நான் எனக்கு வந்து அது டக்குன்னு வந்து போடவே வரல. ஆக்சுவலாக ரெண்டு மூணு டைம் மேலே ஆயிடுச்சு நான் அதை வந்து நல்லா போடுறதுக்கே. அதுக்கப்புறம் போட்டுட்டு இருந்த சாமி ஃபோட்டோ எல்லாம் திரும்பி எடுத்து ரீஅரேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து விளக்கெல்லாம் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போட்டிருந்த அந்த லெட்டர்ஸ்க்கு நடுவுலையும் பார்த்திங்கன்னா சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டேன். நடுக்கொண்டு வந்து ஓம் அப்படின்ற லெட்டரும் வந்து போட்டேன். நம்ம வந்து ஆரம்பத்தில் ஒரு டூ இயர்ஸ் பேக் நான் வந்து இந்த மாதிரி வேல் வந்து பாப்பாக்காண்டி சும்மா வந்து செஞ்சுருந்தோம். ஸோ அந்த வேல் வந்து எனக்கு இன்றைக்கி ரொம்ப யூஸ் ஆயிடுச்சு. அதை எடுத்து சாமி ஃபோட்டோக்கு முன்னாடி வச்சுட்டு சுற்றியும் வந்து விளக்கெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க.
விளக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கார்த்திகை தீபம்லாம் வைப்போம்ல விளக்கு சட்டி, அதில் தான் வந்து புதுசாக வாங்கிட்டு வந்து அதில் வந்து நெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இந்த பிளேட்டில் ஒரு முருகர் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சிலை மாதிரி, அது வந்து அத்தையோட மருதமலை போயிருக்கையில் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த முருகருக்கே நம்ம வந்து லைட்டான சின்னதாக ஒரு அபிஷேகம் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நடுக்கொண்டு இருந்த ஒரு விளக்கை மட்டும் பருத்தி வச்சுட்டு நான் மேற்கொண்டு அந்த சாமி ஃபோட்டோவுக்கு வந்து லைட்டாக தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு பால் அது கூட வந்து நெய்யெல்லாம் ஊற்றி வந்து அபிஷேகம் மாட்டங்கள் பண்ணேன். எல்லா பால் தே நெய் இதெல்லாம் ஊற்றி நம்ம நல்லா அபிஷேகம் மாதிரி பண்ணினதுக்கப்புறம் அந்த முருகர் எடுத்து நல்லா தொடச்சிட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சாச்சுங்க. சாமிக்கு முன்னாடி ஒரு பவுலில் வந்து பாலும் நாட்டு சர்க்கரையும் போட்டு வச்சுருக்கோம் சாமியோட நெய்வேத்தியமாக. சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு தம்பி பாப்பாவுக்கு தோசைலாம் ஊட்டி முடிச்சுட்டு எனக்கு வந்து ஒரு டம்ளர் பால் மட்டும் நான் ஒரு எயிட் தேர்ட்டிக்கு எடுத்துக்கிட்டேங்க. மணி வந்து ஒரு லெவன் ஓ கிளாக்லாம் வந்துட்டாருங்க. வந்ததுக்கப்புறம் மேலே மகிழினி கிட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. இண்டிபெண்டன்ஸ் டே ஃப்ரைடே அதுமா வந்து கொரியர் ஆஃபீஸ் லீவ் அப்படின்றனால இருந்த எல்லா கொரியரையும் வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம். அந்த அன்னைக்கு வந்திருந்த கொரியர் எல்லாமே வந்து டுவெல் ஓ கிளாக்குள்ளே வந்து எனக்கு பேக் பண்ணி கொடுங்க, நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கான பேக்கிங் ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த தம்பி வந்துடுவான், கொஞ்சம் வெயிட் பண்ண வைக்காட்டி என்ன அப்படின்றனால தான். அதுவும் இல்லாமல் நம்மளோட மகிழினி கிட்ஸ் எல்லாம் ஆடி ஆஃபர் சேல்ஸ் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சுங்க, முடிஞ்சு. எனக்கு ரொம்பவுமே சப்போர்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். நான் எப்படிடா இந்த ஆஃபர் போக போகுது அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தோடு தான் வந்து இந்த ஆஃபரே வந்து நான் போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட வந்து நிறையா சேல்ஸு ஒரு ஒன் ஒன் அண்ட் ஆஃப் லேக்ஸ்க்கு மேலே வந்து ஆடி சேல்ஸ் மட்டும் எனக்கு ஆயிருக்கு. எனக்கு இவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் நானும் நினைக்கிறேன். நாங்கள் இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்து ஜஸ்ட் ஒரு டென் மந்த்து ஆடி ஆஃபர் அப்படின்றத எத்தனை நாள் கொடுக்கணும் வைக்கணும் அப்படின்றது கூட எங்களுக்கும் தெரியாது. நான் நானாக வந்து சரி நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருந்தேன். பட் வந்து அதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுத்துருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா என்னோடய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஆரம்பத்தில் நம்ம எவ்வளோ தூரம் வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே அடுக்கி வச்சுருந்துருப்போம். திரும்பி நம்ம ரீஸ்டாக் எடுத்த கலெக்ஷன்ஸ் தான் இப்போயும் நம்ம வந்துட்டு ஹேண்ட் ஸ்டாக் வச்சுருக்கோம். ஒரு பக்கம் பேக் பண்ணிக்கிட்டு மணி வந்து நீ ஏன் இன்னைக்கு திடீர்னு விரதம் இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தார். அவருக்கான விளக்கத்தை கொடுத்துட்டு இருந்தேன்.
ஆ சரி, என்ன பண்ணணும்?
இருந்தோம்னா பவர் சாப்பிடக்கூடாது,
சாப்பிடக்கூடாதா? ஆ, காலையிலேருந்து சா நைட்டு வரைக்கும் சாப்பிடக்கூடாதா?
சாப்பிடக்கூடாது, சாப்பிடல. நான் எட்டரைக்கு ஒரே ஒரு டம்ளர் பால் குடித்தேன், தண்ணி குடிச்சிருக்கேன், அவ்வளோதான்.
தண்ணி கூட குடிக்கக்கூடாது.
யார் சொன்னா?
ஆ
நீயா ஒன்று முடிவு பண்ணிக்க. தண்ணி ச குடிக்கலாம், பழம் பால் இதெல்லாம் சாப்பிடலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் ஃப்ரூட்ஸ் எதுவும் சாப்பிடல, பழம் பால் மட்டும் ஒரு டம்ளர் குடித்தேன், தண்ணி குடிச்சிருக்கேன்.
சரி, நல்லபடியாக வேறு இருங்க, பேக் பண்ணுங்கள். தோட்டத்துக்கு போகலாம். போய் ஸ்கேனர் வேறு வாங்கிட்டு வரணும்.
போகலாம் போகலாம்.
ம்.
சரி பாய்.
பாய் பாய்.
ஏய் செப்பல் போடு.
செப்பல் எடுத்து வந்தா தான் எனக்கு.
போய் எங்க கழட்டி வச்சாங்க போய்.
மணி வந்து பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு முன்னாடியே தோட்டத்துக்கு வந்து வந்துட்டாருங்க. எனக்கு வந்து கொஞ்சம் போஸ்ட் ஆஃபீஸில் கொரியர்லாம் வந்து போட வேண்டியது இருந்துச்சு. நம்ம ஊர்லேயே வந்து போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கனால இங்கேயே வந்து புக் பண்ணிடுவோம். ஸோ இங்கேருந்து மேக்ஸிமம் வந்து ஃபோர் டு ஃபைவ் டேஸ்க்குள்ளே வந்து நமக்கு கஸ்டமருக்கே வந்து டெலிவரி ஆயிரும் போஸ்ட் ஆஃபீஸ்லேயே புக் பண்ணாலும். அதையும் நானும் மித்ராவும் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் தோட்டத்துக்கு வந்து போயிட்டுருந்தோம். தோட்டத்துக்கு வரையிலே வந்து பால் பாக்கெட்டு அதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். தோட்டத்துக்குமே வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. அத்தை மாமா வந்து உழவு ஓட்டி விட்டுருக்கனால மரத்துக்கெல்லாம் வந்து வட்டம் போட்டுட்டு இருந்தாங்க ஆள் வச்சு. நம்மளும் சரி அதை போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் அதுக்கு போகிறோம்.
மூஞ்சில அடிக்க.
மணி வந்து அந்த புல் வெட்டுற மிஷினை போட்டு அங்கே இருக்க அந்த புல்லெல்லாம் வந்து வெட்டி விட்டுறலாம் அப்படின்றக்காண்டி தாங்க அதை வந்து வெட்டிகிட்ருக்காரு. உழவு ஓட்டியிருக்கோம். பட் வந்து ஆனாலும் அந்த மோட்ரு பைப்பு அந்த போர் பைப் கிட்டலாம் வந்து அந்த டிராக்டர் வந்து போகல. ஸோ வந்து அந்த இடத்துலலாம் வந்து இந்த மாதிரி வந்து புல் வெட்டுற மிஷினை வச்சு வெட்டி விட்டுறலாம் அப்படின்றனால தான் அதை வந்து வச்சு வெட்டிகிட்ருக்காரு.
பாப்பா, ஆனா ரொம்ப ஓவர் பாப்பா.
இப்ப வீட்டுக்கு போறோம்ல.
இந்த மாதிரி வேர்த்து ஊத்துதுங்க. வா வா, காத்தே இல்ல.
அவ்வளோ சுத்தமாக இருக்குல்ல.
வயர் உருகிருச்சு.
ம் நாங்கள் நடக்கிறோம் செருப்பு போட்டு அதிசயமாக பேசுதப்பா.
நீங்க நடப்பீங்கப்பா.
ம் ம் இல்லை முட்டை வைக்கவே இல்லை.
தெரியல.
வா மித்ராக்கா கூட டபக்கு டபக்குன்னு இறங்குது.
அதனால தான் சொன்னேன் நடக்க முடியாதுன்னு. செருப்பு கழட்டி வச்சிட்டாங்க.
எங்கனாலும் நடக்க முடியும், உன் மயனால தான் நடக்க முடியல.
ஐயோ சுடுதானா
ஆ அப்புறம் பிள்ளைங்க எப்படி நடக்கும்?
பாத்தியா? என்ன கலரில் இருக்கு? கொட்டை இருக்குன்னு நினைக்கிறேன் கீழே.
தனியாக எடுத்து நட்டு வை.
இந்தா இருக்குல்ல கொட்டை, இந்தா
மகி, இந்த இந்த செப்பல போத்துங்க மகி.
நீ எங்கேருந்து பிடிச்சிருக்கு பாரு.
விட்டு விட்டு இப்போ இப்போ எடுக்காத, எடுத்தா இதாயிரும். பார்த்து பார்த்து இது பார்த்து வைக்க தெரியுதா எப்படி இருக்கு பார்த்தியா?
ம் இங்க பாரு, இங்கேருந்து வந்திருக்குடா
ம் தின்னு போட்ட கொட்டை.
குட்டி மரம்.
சரி நல்லா கொஞ்சம் பெருசாகட்டும்.
ஏய் தொட்டாதே.
விட்டுரு எடுத்து விட்டுரு எடுத்து பாப்பா விட்டுரு. கொட்டை மரம் இன்னும் பாலை போடவில்லை. நீ நடும்போது எப்படி இருந்துச்சுன்றத வீடியோவை சைடில் காட்டுவோம். இந்த நடம் இந்த மரம் நடும்போது ஆ
ஆனா இந்த செதில்லாம் வந்துருச்சு.
எப்படி இருந்தது தெரியுங்களா இந்த இடம்? எப்படி மாறிடுச்சு.
ஏன் ஏன் இதுல பாலை போடல?
இன்னும் நாள் ஆகுமேண்ணா.
அப்புறம் அது மட்டும் போட்டுருச்சு.
ஒரு சில அது ஹைப்ரிட் மரம், இது நாட்டு மரம்.
இது இந்த தேக்கு மரம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தாங்க வந்து மணியும் மணியோட ஃப்ரெண்டும் போய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வாங்கிட்டு வந்துட்டு மரம்லாம் நட்டுட்டு தோட்டத்தில் வந்து மீன் வேறு சமைச்சு வேறு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அந்த வாழலை மீன் அப்படின்ற recipe வேறு ஒன்று போட்டிருந்தாங்க. பாப்பா பிறந்த டைம் வந்து இந்த நட்டுருந்தது. எவ்வளோ ஹைட்டு போயிடுச்சு பாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு.
இது என்னது?
அது பேர் ரித்வின், எம்எம் ரித்வின்.
தொட்டி மகிழினின்னு எழுதல,
கோவத்தை பாரு.
கல்லு கூட போட முடியல.
கல்லு கூட போட முடியல. தொட்டியாமா இது பேரு.
கோவம் வருது, கோவம் வருது.
அங்கேருந்து போடு.
ம் சரி, அங்கே போய் ஏறி போய் ஏறி ஏறி ஏறி.
போட முடியல.
எப்படி எறிய முடியும்? வா.
நீ நட்டது இது, நீ இதை வச்சுக்க, பாப்பா அந்த ரெண்டை வச்சுக்கிட்டோம்.
நான் இந்த ரெண்டு
ம்
பாப்பா ஒண்ணு ஒண்ணு.
பாப்பாவதையும் அடுத்த வீட்டுக்கு கட்டி கொடுப்போம். அதனால பாப்பாவுக்கு வந்து ரெண்டு மரம் கொடுத்துடலாம்.
இப்பயே பிளான் பண்ணிட்டாங்க.
பாப்பாவுக்கு ரெண்டு மரம், உனக்கு ஒரு மரம்.
ஒரு மரம்.
உனக்கு
ஆ அந்த பிள்ளை சொல்லிடுச்சு.
இந்த ரெண்டு எனக்கு, அந்த ரெண்டு உனக்கு.
போய் நீ கை காமிச்சிருமா ஐயம்மா, இதான் எனக்கு.
அங்கே ரெண்டா? அங்கே ஒன்று தாண்டா இருக்கு.
போய் காமிச்சிட்டு வா போ.
பாப்பா எது உனக்கு?
எனக்கு இந்த ரெண்டு மாடு எனக்கு, இந்த ஒண்ணு எனக்கு.
ஆ இந்த ஒன்று. ஆ எல்லாமே உனக்கு, எல்லாமே உனக்கு தான். இந்த ரெண்டு உனக்கு, இந்த ஒன்று உனக்கு. பாலை போட்டுருக்கு தெரியுதா?
இதுக்கு தான் என்னமோ பண்ணணும்னாங்க.
ஆமாம் பண்ணணும்.
இந்த அந்த பூ பூவா இருக்கிறதெல்லாம் இன்னும் காய் தேங்காய் வருமா?
அது எல் புது இதில் வராது, ஒன்று ரெண்டில் வரும்.
மோ மோன்னு போட்ட ஏண்டா இப்படி குட்டி குட்டியா இருக்கல இதெல்லாம் தேங்காய் வரும்.
இந்த இதில் இதில் வந்து உதிர்ந்துருச்சு தெரியுதா? அது மாதிரி வரும். ம் ஃபஸ்ட்டு மரம் அதுதான். நம்ம நான் நட்டு வந்த ஃபஸ்ட்டு மரத்தில் பாலை போடுறது. அதுக்கு என்னமோ சாங்கியம் பண்ணுவாங்க, இந்த
கோழி அறுத்து இந்த இதுக்கு வந்து வேட்டி கட்டி என்னமோ பண்ணுவாங்க,
தலையெல்லாம் புதைப்பாங்க. சம்திங் என்னமோ தெரில, எனக்கு தெரியாது.
கோழி தலைய.
எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கு உட்காரதுக்கு. ஆ
அதான் இனிமேல் சண்டை வந்துச்சுன்னு வச்சுக்க, வேகமா வண்டி எடுத்துட்டு கூப்பிட்டு வந்து இங்கே நான் கொஞ்சம் சண்டை கட்டிக்கலாம். காரணம்னா ஜிலு ஜிலுன்னு காற்று சுற்றி வேடிக்கை பார்த்தோம்னா சண்டை மறந்து போயிடும். வீட்டுக்குள்ள உட்காந்து சண்டை கட்டி நாலு செவுத்தை பார்த்து பார்த்து ரொம்ப கோவம் வரும். இதுனா கோவமே மறைஞ்சு போயிடும். சரியா?
டெய்லி வந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் வேலையை பார்த்துட்டு அப்படியே ஜம்முன்னு உட்காந்துட்டு.
அப்போ டெய்லி சண்டை வரும்ன்றதை ஒத்துக்கிற
ஆமாம், ஆனால் ரிலாக்ஸாக இருக்கல. இதுதான் இயற்கை. ஆ
சொன்னேங்க. அதை வேமா எனக்கு ஒன்று உனக்கு ஒன்று.
சரி, நீ விரதத்தில் இருக்கிறத மறந்துட்டேன். நீ விரதத்தில் கால் இதையும் தின்னக்கூடாது தெரியுமா?
பழங்கள் சாப்பிடலாம்.
அப்படியா?
ஆமாம்.
சரி, மனசு தான் காரணம். ஆ
ஏய்
சரி சரி விடு.
ஆ, கூட வரேன்.
சரி போ போ, நாங்க வருவோம்.
நீங்க என்ன வரீங்க? இங்க வரேன், இங்க வரேன்.
திரும்பி திரும்பி பார்த்துட்டே போனாங்க. யார் ஃபஸ்ட்டு போகிறான்னு பார்க்கலாமா, நாங்கள் தான் ஃபஸ்ட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி அவங்க அப்பா கூட வந்து போயிட்டுருக்காங்க. பின்னாடி நானும் மித்ரா வந்து போயிட்டுருக்கோம். இந்த விளாக் வந்து நான் ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் வந்து எடுத்தேங்க. ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி கார்த்திகை விரதத்துக்கு கோயிலில் போய் விரதம் விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நினச்சேன். பாயாசத்துக்கு தேவையான பொருள் வாங்க போகையில் அந்த அண்ணா வந்துட்டு சொன்னாங்க, st time அப்படின்னா வீட்டில் வந்து நம்ம இலை போட்டு சாப்பாடெலாம் செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேணால் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு விரதம் விட்டுக்கலாம் அப்படின்னாங்க. சரி, அதுவும் எனக்கு பெஸ்ட்டாக தான் தோணுச்சு. ஏன்னா நம்ம இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் இருந்ததே இல்லை, நம்ம ஏன் வீட்டிலேயே செஞ்சு உட வச்சு சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் மணி வந்து பிள்ளைங்கள ரெண்டு பேர்த்தையும் வந்து கூப்பிட்டுட்டு கொரியர் எடுக்கிறக்காக வந்து கிளம்பிட்டாரு. என்னென்ன சமைச்சிருந்தேன் அப்படின்னம்னா, பாயாசம் ஒரு அடுப்பில் வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சுங்க. ஒயிட் ரைஸ், சாம்பார், அது கூட வந்து வடை, போண்டா மாதிரி போட்டுக்கிட்டேன். அது கூட அப்பளம் வந்து போட்டாச்சு. இது எல்லாமே கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றே கால் மணி நேரத்தில் வந்து செஞ்சுட்டேன். நான் தான் செஞ்சேனா அப்படின்றது எனக்கே வந்து ஷாக் ஆயிடுச்சு. இது எதுவுமே வந்து நம்ம டேஸ்ட் பார்க்காம உப்பு பார்க்காம தான் வந்து சமைச்சிருந்தேன். எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. ஸோ வந்து இது உங்களுக்காண்டி நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சாமிகிட்ட வந்து சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்தேன். திரும்பி ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காலையில் போட்டிருந்த விளக்கு அந்த இடத்த வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் புது திரி போட்டு தான் வந்து விளக்கேற்றணும் அப்படின்றனால எல்லாத்தையுமே எடுத்து திரும்பி அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். திரும்பியும் வந்து அந்த இடத்துல வந்து அதே மாதிரி கோலம்லாம் போட்டுட்டு ஓம் அப்படின்னு சொல்லி லெட்டர்ஸ்லாம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு இப்போ செகண்ட் டைம் போடையில் வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்த மாதிரி இருந்துச்சு. கிருத்திகை விரதம் அப்படின்றது இன்னும் மாதம் மாதம் இருப்போமா அப்படின்னு சொல்லி கேட்டால் மாதம் மாதம் நீ இருக்கலை. இனி வந்து இப்போ ஆடி மாதம் இருந்தால் நெக்ஸ்ட் வந்து திருக்கார்த்திகை அப்படின்னு சொல்லுவோம்லங்க, பெரிய கார்த்திகைகளுக்கு அப்போ ஒன்று, தை கார்த்திகைகளுக்கு ஒன்று தாங்க இருப்போம். இந்த மூணு கார்த்திகைகள் இருக்கிறதுலே ரொம்ப பெஸ்ட் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படி இல்லை நம்ம ஒரு கார்த்திகை விரதம் இருக்கோம் அப்படின்னம்னா ஆடி கார்த்திகையிலிருந்து தை கார்த்திகை வரைக்கும் இருக்க ஆறு மாதம் இருக்க கார்த்திகைகளுக்கு விரதம் இருந்தோம்னாவே நம்ம வந்து நினச்சது கொஞ்சம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மெயினாக வந்து மேரேஜ் தள்ளி போகிறவங்க, இந்த குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. நான் வந்து மெயினாக பிள்ளைங்க ஹெல்த்து, இன்னொன்று நம்மளோட வெல்த்து எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணி தான் இதை வந்து நான் திடீர்னு வந்து இதை ஃபாலோ பண்ணுறேன். பர்சனலாக எனக்கு முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது நான் சொல்லிட்டேன். அது ஒரு ரீசன், நம்மளும் இருந்து பார்க்கலாம் அப்படின்ற ஒரு தாட் தான். சரி, நம்ம வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாமிக்கான படையெல்லாம் எடுத்து வச்சுட்டு திரும்பியுமே சாமி வந்து லைட்டாக வந்து தொடச்சி திரும்பி சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு சாமிக்கு முன்னாடி பிரசாதத்தெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு பவுலெல்லாம் எடுத்து வச்சுட்டேன்.
வீட்லேயே வந்து விளக்கெல்லாம் பருத்தி சாமி கும்பிட்டதுக்கப்புறம் மேலே வந்து ஆதிமுருகன் கோயிலுக்கு வந்து மேலே வந்து கிளம்பிட்டோங்க. போகருக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு விளக்கெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து விநாயகர்கிட்டலாம் கும்பிட்டுட்டு போய் உட்காந்துருந்தோம். முருகரை வந்து இன்றைக்கி வந்து எடுத்துகிட்டு வந்து கீழே கிரிவலமாக வந்து சுற்றுவாங்க. ஸோ அதை பார்க்குறக்காண்டி தான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து கோயிலுக்கே வந்துட்டோம். மேலே முருகன் கோயில்லையும் வந்து கிருத்திகை கிருத்திகையும் வந்து அந்த முருகனை வெளியே எடுத்துகிட்டு வந்து வச்சு கிரிவலமாக வந்து சுற்றி வருவாங்க. இருக்க இருக்க வந்து கூட்டம் அதிகமாகுது அப்படின்னு தான் சொல்லணும். போகையிலே வந்து அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. தம்பிக்கும் அத்தை வந்து சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. சாமி வந்து இன்னும் கொஞ்சம் லேட்டாகி தான் வந்து நல்லா அதான் வந்து சூரியன் வந்து ஃபுல்லாக மறைஞ்சதுக்கப்புறம் தான் வந்து கிரிவலமாக தூக்குவாங்க. சாமியை இப்படிலாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு ஒரு பல்லாக்கில் லைட்டாக வந்து தூரி ஆட்டின மாதிரி ஆட்டி அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்குள்ளே திரும்பி எடுத்துகிட்டு போவாங்க. ஆக்சுவலாக இங்கே இருக்க முருகர் வந்து ரொம்பவுமே பழமையான ஒரு முருகர். நம்ம பழனியில் இருக்க முருகரை இங்கே வச்சு தான் ஆக்சுவலாக போகர் வந்து எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு இடத்துல தான் வந்து இப்போ நம்மளும் வந்து போய் சாமி கும்பிட்டுட்ருக்கோம். அங்கே சாமி கும்பிட்டுட்டு ரிட்டன் வீட்டுக்கு நான் வந்து ஒரு செவன் தேர்ட்டிக்கு தான் வந்தேன். வந்தோடனே வந்து நம்ம சாமிக்கு முன்னாடி வச்சுருந்தோம்ல இலை, அதிலே வந்து விரதத்தை விடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த இலையிலேருந்து எச்சிப்படாமல் எடுத்து சாமிக்கு முன்னாடி வந்து பிரசாதத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நானும் சாப்பிட ஆரம்பித்தேன். மணி வந்து நைட் சாப்பிட்றதுக்கே டென் தேர்ட்டி ஆயிடுச்சு. நான் தான் விரதம், நீ என்ன பண்ணிகிட்டு இருந்த அப்படின்னு கேட்டதுக்கு படிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நான் வந்து கரெக்டாக ப்ராசஸ் படி தான் வந்து ஃபாலோ பண்ணனா அப்படின்னு சொல்லி எனக்கே தெரியாது. ஆனால் சாமி மேலே பாரத்தை போட்டுட்டு நான் வந்து முருகா இதான் st time நான் இருக்கேன், ஏதாச்சும் வந்து தப்புனாலும் சரி கரெக்டுனாலும் சரி மன்னிச்சு ஏற்றுக்குங்க அப்படின்ற மாதிரி சாமியை கும்பிட்டுட்டு தான் அந்த விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு பலனை எதிர்பார்த்து நம்ம வந்து எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சேம் அதே மாதிரி தான் இந்த வாட்டி வந்து ஒரு பலனை எதிர்பார்த்தெல்லாம் நான் செய்யலை, எனக்கு தோணுச்சு நான் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.